நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம இந்த வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டம் ஆவின் நிறுவனத்திலேருந்து சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தின் ஆவின் வேலைவாய்ப்புக்கான அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா one four one six bar E one bar ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டேட் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் மற்றும் டேட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது தேவைப்படும். திண்டுக்கல் மாவட்ட ஆவின் நிறுவனத்தில் சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் பணியிடம் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மொத்தம் இருபது காலி பணியிடங்கள் இருக்கிறது. கேட்டகரி வைஸ் வேகன்சி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதா நோட்டிஃபிகேஷன்லையும் தெளிவாக இருக்கிறது. ஆகவே இங்கே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த கேட்டகரி வைஸ் லிஸ்ட்டில் உங்கள் கேட்டகரி இல்லைனாலும் நீங்கள் ஜெனரல் கேட்டகரியில் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது ஐடிஐ முடிச்சிருக்கணும். அதாவது பன்னிரெண்டாவது வகுப்பு நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் எந்த குரூப்பில் நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே. அப்புறமா பத்தாவது வகுப்பு முடிச்சு ஐடிஐ ஐடிஐயில் எந்த ட்ரேடில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே, விண்ணப்பிக்கலாம். முக்கியமாக நீங்கள் பத்தாவது வகுப்பு அல்லது பன்னிரெண்டாவது வகுப்புல தமிழை ஒரு பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் படிக்கலைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செலக்ட் ஆன அப்புறம் ஜாப்ல ஜாயின் பண்ண அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளதாக டிஎன்பிஎஸ்சிலேருந்து தமிழ் எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணால் போதுமானது. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரை கொடுக்குறாங்க. வயது வரம்பு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று ஜெனரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு முதல் முப்பது வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அப்புறமா பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவை சார்ந்தவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி வகுப்பை சார்ந்தவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல், பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவை சார்ந்தவங்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பை சார்ந்தவங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கட்ட வேண்டியதில்லை. ஃபீஸ் வந்து நீங்கள் டிடி மூலமாக தான் எடுக்கணும். டிடி யார் பேரில் எடுக்கணும், எந்த அட்ரஸில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா in favour of General Manager, Dindigul Cooperative Milk Producers Union, Dindigul, payable at Dindigul என்கிறதான முகவரிக்கு நீங்கள் டிடி எடுக்கணும். அப்புறம் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பற்றி பார்க்கலாம், எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு. முதலாவதாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறமா ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறமா ஓரல் டெஸ்ட், அதாவது interview. Written exam test eighty five marks conduct பண்ணுவாங்க. அப்புறமா ஓரல் டெஸ்ட் ஃபிஃப்டீன் மார்க்ஸ், மொத்தம் நூறு மார்க்ஸ்.
ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ் மற்றும் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, சிலபஸ் வந்து English knowledge, test of reasoning, quantitative aptitude, general knowledge, subject நாலேஜ்லேருந்து questions கேட்பாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். இதற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டர் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாலை ஐந்து முப்பதுக்குள்ளதாக நீங்கள் விண்ணப்பித்திருக்கணும். அதாவது பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளதாக திண்டுக்கல்ல இருக்கிறதான ஆவின் நிறுவனத்துக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேர்ந்துருக்கணும். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. ஆகவே நீங்கள் எவ்வளோ ஏர்லியராக விண்ணப்பிக்க முடியுமோ அவ்வளோ ஏர்லியராக விண்ணப்பிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். விண்ணப்ப படிவத்தில் போஸ்ட் அப்ளை ஃபார் என்கிற இடத்துல சீனியர் ஃபேக்டரி அசிஸ்டன்ட் என்கிறத நீங்கள் தெளிவாக எழுதிக்கோங்க. அப்புறமா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அண்ட் டேட் கேட்டிருப்பாங்க. One four one six bar E one bar ரெண்டாயிரத்தி பதினெட்டு டேட் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிறத தெளிவாக எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஒரு ஃபோட்டோ ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். அப்புறமா லாஸ்ட்டில் நீங்கள் ஒரு சிக்னேச்சர், டேட், பிளேஸ் எல்லாம் போட்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஹால் டிக்கெட் இருக்கும். அதாவது கேண்டிடேட்ஸ் காப்பி ஒன்று, ஆஃபீஸ் காப்பி இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா name of the candidate, address of the candidate எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சிக்னேச்சர் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதில் இருக்கிறதான roll number, written test date and time, venue இதெல்லாமே வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்டே ஃபில் பண்ணிடுவாங்க. அது எதுவும் நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறமா விண்ணப்பத்தோட இணைத்து அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதலாவதாக self attach xerox copies of certificate. அதாவது நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டையும் வந்து நீங்கள் செராக்ஸ் பண்ணி உங்களுடைய சொந்த கையெழுத்தை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் அனுப்பிடாதீங்க. முதலாவதாக டேட் ஆஃப் பர்த் எவிடன்ஸ் நீங்கள் கொடுக்கணும். அதாவது எஸ்எஸ்எல்சி இல்லை ப்ளஸ் டூ இல்லை டிசி நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு வந்து நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா educational certificate, S S L C, tenth, I T I, diploma, degree நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அது எல்லா சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் இணைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் இருக்கும். பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க நீங்கள் படித்த ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. பிஎஸ்டிஎன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் செராக்ஸ் பண்ணி செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், எக்ஸர்வீஸ்மேன் இந்த கேட்டகரியில் நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறதான சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா செல்ஃப் அட்ரஸ் என்வலப் கவர் வந்து ஒரு மூணு தேவைப்படுது. இந்த செல்ஃப் அட்ரஸ் என்வலப் கவரில் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டிக்கோங்க. அஞ்சு ரூபாய்க்கு கூட ஒட்டினா போதுமானது. ஒரு பத்து ரூபாய்க்கு ஒட்டிட்டீங்கன்னா சேஃபாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுடைய அட்ரஸை தெளிவாக எழுதிக்கோங்க. மூன்று என்வலப்லையும் உங்களுடைய செல்ஃப் அட்ரஸ், உங்களுடைய அட்ரஸை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் பின்கோடு நீங்கள் தவறாமல் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா செல்ஃப் அட்ரஸ் போஸ்ட் கார்டு இதே மாதிரி இதில் வந்து ஸ்டாம்ப் நீங்கள் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து உங்களுடைய அட்ரஸ் மற்றும் பின்கோடை தெளிவாக எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மூன்று பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது ஒன்று வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் ஒட்டிடுவீங்க, அதுக்கப்புறமா ரெண்டு ஹால் டிக்கெட்டில் ரெண்டு ஃபோட்டோ ஒட்டிடுவீங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறமா டிமாண்ட் டிராஃப்ட் வந்து ஒரிஜினல் நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறமா ஹால் டிக்கெட் ரெண்டு காப்பி இருக்கும், ரெண்டுமே வந்து நீங்கள் அப்ளிகேஷனு கூட இணைச்சி அனுப்பணும். அதை செராக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஃபார்ம்லேயே இருக்கிறதான ஹால் டிக்கெட்டை வந்து கேண்டிடேட்ஸ் காப்பி மற்றும் ஆஃபீஸ் காப்பி அப்படியே நீங்கள் அப்ளிகேஷன் கூட இணைச்சி அனுப்பிடுங்க. அதுக்கப்புறமா ஃபில் பண்ணாத அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் மேலே சொன்னதான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து ஒரு ஏ ஃபோர் கவருக்குள்ளதாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போன்று application for the post of senior factory assistant advertisement number one four one six bar E one bar two thousand எயிட்டீன்ங்கிறத வந்து மேலே தெளிவாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா டூ டூவில் வந்து the general manager Dindigul district cooperative milk producers union limited number nine east Govindapuram Dindigul six two four zero zero one என்கிறதான முகவரி எழுதிக்கோங்க. ஃப்ரம்ல வந்து உங்களுடைய அட்ரஸ் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் அல்லது ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாலை ஐந்து முப்பது. அதாவது பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளதாக திண்டுக்கல்ல இருக்கிறதான ஆவின் நிறுவன ஆஃபீஸில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேர்ந்துருக்கணும். ஆகவே நீங்கள் அதுக்கேற்றபடி நீங்கள் அனுப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலைவாய்ப்பு குறித்ததான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதா நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஆகவே நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பயன் இல்லைனாலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதோடு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு செய்தியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.